அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாமிய மாதங்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வானங்களும் பூமியும் படைக்கப்பட்ட நாளில் இருந்த பழைய நிலைக்கு காலம் திரும்பிவிட்டது. ஆண்டு என்பது பன்னிரண்டு மாதங்களாகும். இந்த செய்தி ஸஹீஹ் முஸ்லிமில் மூன்று நான்கு ஆறு ஏழு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இஸ்லாமிய மார்க்கம் ஒரு வருடத்திற்குண்டான பன்னிரண்டு மாதங்கள் குறித்து மிக தெளிவான ஒரு வழிகாட்டுதலை நமக்கு தந்திருக்கிறது. இஸ்லாமிய மாதங்களுடைய முக்கியத்துவம், அதனுடைய அர்த்தம், அது சம்பந்தப்பட்ட வரலாற்று பின்னணி குறித்தெல்லாம் இஸ்லாம் மிக தெளிவான முறையிலே எடுத்துச் சொல்லியிருக்கிறது. அந்த அடிப்படையிலே இஸ்லாமிய மாதத்தில் முதல் மாதமாகிய முஹர்ரம் என்ற மாதம், இது இஸ்லாமிய நாட்காட்டியின் முதல் மாதமாகும். இது மிகவும் புனிதமான இஸ்லாமிய மாதங்களில் ஒன்றாகும். இந்த மாதம் பிரார்த்தனை, தியானம் மற்றும் நோன்பு வைப்பதற்கு ஏற்ற மாதங்களில் ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இரண்டாவது மாதம் சஃபர் மாதம். இஸ்லாமிய நாட்காட்டியினுடைய இந்த மாதத்திற்கு வார்த்தை வெற்றிடம் என்று மொழிபெயர்க்கப்படுகிறது. காரணம், இந்த ஆண்டில் அரபு நாட்டு மக்கள் வீடுகளை காலியாக வைத்துவிட்டு வெளியிலே வாழ்வாதாரத்தை தேடி சென்று விடுவார்கள். எனவே வெற்றிடம் என்று பொருள் கொள்ளப்படுகின்ற சஃபர் என்ற பெயர் வந்திருக்கிறது. மூன்றாவது ரபியுல் அவ்வல். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பை அடிப்படையாக கொண்டு அமையப்பட்டிருக்கிறது. முதல் வசந்தம் என்று இந்த ரபியுல் அவ்வல் என்கின்ற இந்த மாதத்தின் பொருள் அமையப்பட்டிருக்கிறது. நான்காவது ரபியு சானி. இது இஸ்லாமிய மாதம், வசந்த காலத்தின் இரண்டாவது மாதம் என்று பொருள் கொள்கிறது. சில நேரங்களில் இது ரபியுல் ஆஹிரா, கடைசி வசந்த காலம் என்று கூட அழைக்கப்படுவதுண்டு. ஜமாதுல் அவ்வல் வறட்சியின் முதல் மாதம் என்று அழைக்கப்படுகிறது. இது இஸ்லாமிய ஐந்தாவது மாதமாகும். ஆறாவது ஜமாதுல் சானி, வறட்சியின் இரண்டாவது மாதம் என்று பொருள் கொள்ளப்படுகிறது.
ஜமாதுல் ஆஹிரா வறட்சியின் கடைசி என்கின்ற பொருளையும் தருகிறது. ஏழாவது மாதம் ரஜபு என்ற மாதம். சண்டையிடுவது அல்லது எந்த வகையான மோதலில் ஈடுபடுவதும் தடை செய்யப்பட்ட மாதமாகும். இது உலக முஸ்லிம்களுக்கு ஆன்மீக பருவத்தின் தொடக்கத்தையும் குறிக்கிறது. எட்டாவது மாதம் இது ஷாபான் என்று அழைக்கப்படுகிறது. இஸ்லாமிய நாட்காட்டியில் மிக முக்கியமான இரண்டு மாதங்களான ரஜபு மற்றும் ரமலான் மாதங்களுக்கு இடையில் இருப்பதால் பெரும்பாலும் இந்த மாதங்கள் குறித்து உண்டான விஷயங்கள் அறியப்படுவதற்கு உண்டான வாய்ப்புகள் குறைவு. ஷாபான் ஒரு முக்கியமான இஸ்லாமிய மாதமாகத்தான் பாவிக்கப்பட வேண்டும். ஒன்பதாவது ரமலான் மாதம். இது புனிதமான நோன்பு நோற்பதற்கு உண்டான மாதம். ரமலான் என்றால் கரித்தல் என்று பொருள் கொள்ளப்படுகிறது. பாவங்களை கரிக்கக்கூடிய மாதம் என்று இந்த ரமலான் என்ற வார்த்தைக்கு பொருள் கொள்ளப்படுகிறது. பத்தாவது ஷவ்வால் மாதம். வருடத்தின் பத்தாவது மாதமாகிய இது ஈதுல் ஃபித்ர் என்ற அந்த ஈகை திருநாளை கொண்டாடக்கூடிய நாளாக இந்த மாதத்தினுடைய முதல் நாள் அமையப்பெற்றிருக்கிறது. பதினொன்றாவது துல்காதா புனித யாத்திரை பருவத்தினுடைய தொடக்கத்தை குறிக்கும் மாதம். இந்த மாதத்தில் சண்டை மற்றும் மோதல்கள் முற்றிலுமாக தடை செய்யப்பட்ட புனிதமான மாதமாக பாவிக்கப்பட வேண்டும். பன்னிரெண்டாவது துல்ஹஜ் மாதம் இஸ்லாமிய நாட்காட்டியின் இறுதி மாதம். புனிதமான ஹஜ் என்கின்ற யாத்திரை அங்கு மேற்கொள்ளப்பட்டு அந்த துல்ஹஜ் மாதத்திலே ஹஜ் கடமைகள் நிறைவேற்றுகின்ற ஒரு நிலை இருப்பதனால் ஹஜ்ஜுடைய மாதம் என்கின்ற பொருள் கொள்ளக்கூடிய துல்ஹஜ் என்கின்ற பெயரால் இந்த மாதம் அழைக்கப்படுகிறது. இஸ்லாமிய மாதங்களுடைய பொருள் உணர்ந்து அந்த மாதங்களில் நிறைவேற்றப்படுகின்ற கடமைகளை முறையாக நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுவின் அருளை பெற்றுக்கொள்கின்ற வாய்ப்பை அல்லாஹ் நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.